Taste Daily. Taste the Daily.
SIDCO Seenu sir, தமிழ்நாட்டில் பத்தாண்டு காலமாக அதிமுக ஆட்சியில் வரி உயர்த்தப்படலைன்றது திமுக அமைச்சர் ஒத்துக்கிறாரா?
எல்லாரும் பார்க்கறது தானே, அது ஒத்துக்கிறாருன்றதை விட வரி போடுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றுதான் ஜனநாயக நாட்டில். ஆனால் மக்களை பாதிக்கின்ற சூழ்நிலையில் வரி உயர்வு இருக்கக்கூடாது. ஒரு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போ பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்க ஒருத்தனுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு ஒரு இதுவை உருவாக்கி வச்சால், இல்லை புதிதாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்துவிட்டு புதிதாக தொழிற்சாலைகளோ மற்றவைகளோ ரீ ரெவென்யூ ஸ்கீம் மறு வருவாய் ஈட்டக்கூடியதெல்லாம் கொண்டு வந்துவிட்டு அதன் பிறகு மக்களை பாதிக்காத அளவிற்கு சொற்ப அளவில் எல்லா இடத்துலையும் வரி உயர்த்தாமல் இவ்வளோ தூரம் வந்ததில்லை. ஆனால் இது மக்களை சாகடிக்கக்கூடிய அளவிற்கு ஐம்பது சதவீதம், நூறு சதவீதம், நூற்றி ஐம்பது சதவீதம் ஒன்றுத்தில் இருந்தால் பரவாயில்ல. சரி, இவ்வளோ வரி உயர்த்துனீங்க, இவ்வளோ வரி உயர்த்தி என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா சைபர். இதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னா நூறு மார்க் போடலாம் இந்த அரசாங்கத்துக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன் சொன்னால் சைபர். ஏன் நான் இதை இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறேன்? அண்ணா திமுக பத்து வருஷமாக வரி உயர்த்தலை வரி உயர்த்தலை. நான் இப்போ இல்லைங்க, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே மக்கள் நலன் சார்ந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அந்த இயக்கம் ஆட்சியில் இருந்த போதெல்லாம் மக்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்ட வரலாறு கிடையாது. பாதிக்கின்ற சூழ்நிலை வந்தாலும் அந்த சுமையை அரசாங்கம் தாங்கிக் கொண்டு மக்களை வாட்டாத ஒரு அரசாங்கமாகத்தான் இருந்தது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் இந்தியா சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளில் தொண்ணூத்தொன்னிலிருந்து தொண்ணூத்தாறு வரை அட்மினிஸ்ட்ரேஷன் பவர்னா யாருமே கிடையாது. இந்தியாவில் வந்து யாருமே கிடையாது. தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூற்றி ஆறு அம்மா ஆட்சியை விட்டு போகும்போது very first time surplus government, நிதி மீதி வச்சுட்டு போன ஒரே ஒரு ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி தொண்ணூற்றி ஆறில். ஆனால் இது எங்க கெடுது பாருங்க, தொண்ணூத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று மதிப்புக்குரிய கருணாநிதி ஆட்சி, நிதி நிலைமை மோசமடைகிறது. மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒன்று அதிமுக ஆட்சி, அம்மா அவர்கள் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க கடுமையான சோதனை காலம். எதுவுமே வழி இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லாத அளவுக்கு மக்கள் மக்கள் சித்திரவதைப்படக்கூடிய அளவுக்கு குடிக்க தண்ணி கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடும் வறட்சி. ஆயிரம் அடி போர் போட்டால் கூட தண்ணி கிடையாது. எந்த வேலை நடக்கும் சொல்லுங்கள்? கொத்தனார் வேலை நடக்குமா? இல்லை எந்த வேலை நடக்கும் சொல்லுங்கள்? அரசாங்கத்தில் கூட சரி, பிரைவேட் கம்பெனிக்கெல்லாம் என்ன நீ அரை நாள் லீவு நீ போப்பா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் குடிக்க தண்ணி கிடையாது. அதையும் சமாளித்து மக்கள் மீது வரி சுமையை ஏற்றாமல் அஞ்சு காசு கிலோமீட்டருக்கு ரெண்டு காசு ஏற்றுனதுக்கு இன்றைக்கு திமுகவோடு இருக்கிற போக்குவரத்தில் ஏற்றுனாங்க. மக்கள்கிட்ட அம்மா வந்து உண்மை சொல்லிட்டு செஞ்ச ஒரே தலைவி அம்மா. அம்மா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறோம், ஒரு குடும்பத்தில் கஷ்டம்னா நம்ம எப்படி சிக்கனமாக இருக்கணும், எப்படி நம்ம சுமையை தாங்கணும், நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, இதை வந்து நான் மூணே வருஷத்தில் சரி பண்ணுறேன்னு சொன்னாங்க. சொன்னாங்க ரெண்டாயிரத்தி அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி, ரெண்டாயிரத்தி அஞ்சு பெருமழை வெள்ளம், இவ்வளவும் தாண்டி ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அவங்க கொடுத்த திட்டங்களும் சரி, எந்த அதன் பிறகு வரி இதுவே இல்லை, வரி இல்லை பட்ஜெட், மற்ற ரெண்டு வருஷம் வரி இல்லை பட்ஜெட், மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறில் இவர் வர. அம்மா ஒரு இடத்துல பேசும்போது சட்டமன்றத்தில் பதிய வச்சிருக்காங்க, நான் எப்பெல்லாம் ஆட்சிக்கு வரணும் நிதி நிலையை சரி பண்ணி வச்சுட்டு போகிறேன், எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ நாசமாக்கிட்டு போகிறாங்க.
ஏன் திமுக ஆட்சிக்கு வரும்போது நிதி பற்றாக்குறை ஏற்படுது?
ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். இவங்க வந்து எப்போ வந்தாலும் இவங்க கடன் வாங்குறதுல இவங்க புலி, இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
கடன் வாங்கி மக்களுக்கு தானே செய்கிறாங்க.
அதை தான் சார் சொல்ல வரேன். இவர் உலக வங்கியில் கடன் வாங்கினாங்க, என்னன்னு சொல்லி வாங்கினாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு சொல்லி கடன் வாங்குறாங்க. இவர் சாலைகள் அமைக்க அது இதுன்னு என்னென்னமோ சொல்லி கடன் வாங்கினார். இதை நான் சொல்லலை, உலக வங்கி அறிக்கை சொல்லுது. இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, சமத்துவபுரம், உழவர் சந்தை, இதெல்லாம் நீ வந்து சொல்லி இப்போ மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நிதி வாங்கணும்னாலே நிதிக்குழுக்கிட்ட அறிக்கை சப்மிட் பண்ணணும். இன்றைக்கி வந்தாங்க, பார்த்தாங்க, எது எது பண்ண போகிற, குடிநீர் திட்டம் அது இது இதெல்லாம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி உலக வங்கிக்கு நீ வந்து இது போட்டு அனுப்பணும், நோட்ஸ் போட்டு அனுப்பணும். அதில் வரும்போது இதெல்லாம் நல்ல இது மக்கள் நலன் சார்ந்தது, அவன் பார்ப்பான், சரி ரைட்டு கொடுக்குறான். ஆனால் நீ வந்து அதெல்லாம் இது பண்ணிட்டீங்க, பண்ணவே இல்லை. ஆனால் அம்மா வந்த பிறகு உலக வங்கிக்கு அம்மா வந்து இவ்வளோ கடுமையான சூழ்நிலை கடன் கேட்டு கடிதம் எழுதுகிறாங்க. உலக வங்கி கொடுத்த கடிதம் இன்னும் தமிழக அரசினுடைய கோப்பில் இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் எந்த ஸ்டேட்டுக்கு வேணால் தருவேன், நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தரவே மாட்டேன்றான். ஏன் தரமாட்டேன்னு சொன்னால், சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்று, வட்டியும் கட்டல அசலும் கட்டல எதுவும் கட்டலன்னு சொன்னான். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐந்தில் அம்மாவுடைய திறமையான ஆட்சியின் காரணமாக உலக வங்கி, எந்த உலக வங்கி கடன் தரமாட்டேன்னு சொன்னானோ, மத்திய அரசாங்கம் கொடுத்தாங்களா எங்களுக்கு?
ம்
இல்லை. தண்ணி இல்லை, விவசாயத்தில் நலிவடைஞ்சோமா?
ம்
விவசாயத்தில் அன்றைக்கும் முதலிடத்தில் இருந்தோம். எப்படின்னா மாற்று பயிர் திட்டம், சொட்டு நீர் பாசனத்தை கொண்டு வந்தார்கள், விவசாயிகளை வாழ வைத்தார்கள்.
ம்
விவசாயிகளுக்கு தேவையானவற்றை என்ன செய்யணுமோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் செஞ்சு உலக வங்கி தன்னுடைய கிளையை எங்கே நிறுவுறதுன்னு கேட்டு சென்னையில் தான்.
இல்லை சார், என்னோட கேள்வி என்னன்னா, வரியை அதிகமாக வாங்கினாதானே அரசு கஜானா நிறையும், அப்போ தானே மக்களுக்கு செய்ய முடியும். ஏன் அதிமுக அதை வந்து வ வரியை உயர்த்தலை?
நான் இப்போ சொல்றேன், வரியே போடாம அதிமுக ஆட்சியில் செயல்படுத்திய திட்டங்கள், வரியே போடாம அதிமுக ஆட்சியில் அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிற கடன் சுமை நல்லா புரிஞ்சுக்கணும். கருணாநிதி விட்டுட்டு போனதுலேருந்து நம்ம அம்மாவுக்கு பிறகு எடப்பாடியார் வந்தப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், எடப்பாடியார் ஆட்சி விட்டு போகிற பொழுது நல்ல எடப்பாடியார் பொறுப்பேற்கும் போதே மூன்றரை லட்சம் கோடி, கடன் சுமை. இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அவ்வளவு மக்கள் நல திட்டங்களை அம்மா கொடுத்துருக்காங்க. சைக்கிள் கொடுத்துருக்காங்க, லேப்டாப் கொடுத்துருக்காங்க, அது கொடுத்துருக்காங்க. இந்த செலவு நம்ம வந்து காட்ட முடியும். மக்கள் நல திட்டத்துக்காக இவ்வளவு பணம் செலவாயிருக்குதுன்னு காட்ட முடியும். ஆனால் எடப்பாடியார் வந்த பிறகு நன்றாக கவனிக்க வேண்டும், ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் கொரோனாவினால் எந்தவித வரி வருவாயும் அரசாங்கத்துக்கு கிடையாது, இன்க்ளூடிங் டாஸ்மாக் எதுவுமே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு இருந்த பொழுது கூட அப்பொழுது உயர்த்தி இருந்தால் மக்கள் ஒப்புக்கொண்டிருப்பார்கள். கொரோனாவிலே வருமானம் இல்லாமல் வீட்டில் இருந்து அவஸ்தைப்படக்கூடிய மக்களுக்கு வரி உயர்வு தரக்கூடாது என்று சொல்லி நிர்வாக திறமை. அந்த ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு திட்டம் நிறுத்தப்பட்டதா? அம்மா கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் வருமானமே இல்லையே, நிறுத்திருக்கலாமே, மக்கள் கேட்க முடியாத. அது ரேஷன் கடையில் பொருட்கள் நிறுத்தப்பட்டதா? இல்லையே. லேப்டாப் நிறுத்தப்பட்டதா? இல்லையே. சைக்கிள் நிறுத்தப்பட்டதா? இல்லையே. மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை நிறுத்தப்பட்டதா? இல்லையே. திருமண உதவித்தொகை இல்லையே. எல்லாருக்குமே அனைத்து திட்டங்களையும் இவர்கள் இப்பொழுது நிறைவேற்றி இந்த வரி உயர்வு இருக்குமானால் ஓரளவுக்கு சமாதானம் அடையும்.
எனக்கு புரியுது, எல்லா திட்டங்களும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு.
ஒன்றுமே கிடையாது, புதிதாக ஒரு திட்டமும் கிடையாது. நான் இப்போது ஒரு புள்ளி விவரத்தை சொன்னால் இவர்கள் நான்காயிரத்தி எட்நூத்தி முப்பது கம்பெனிகள், சிறு குறு தொழிற்சாலைகள் இந்த மின் கட்டண உயர்வால் மூடி கிடக்கிறது. என்னால் ஆதாரத்தோடு சொல்ல முடியும். ஒன்று. இன்னொன்று ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல், நம்ம தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் என்று சொன்னால் துபாய்க்கு போய் சம்பாதிக்கிற மாதிரி திருப்பூருக்கு போய் சம்பாதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. திருப்பூர் வந்து அந்நிய செலாவணி ஈட்டி கொடுப்பதில் நம்ம நாட்டில் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. இன்றைக்கு அந்த திருப்பூரிலே அந்த மில் ஸ்பின்னிங் மில்ஸ் நடத்தக்கூடியவங்க, அந்த ஆடை தயாரிப்பில் இருக்கக்கூடியவங்க, அதனுடைய செயலாளர், அந்த தலைவர் பெயர் கே செல்வராஜ். நேற்றைக்கு ஒரு அவர்கள் கூட்டத்தில் பேசியிருக்கிறார், மனம் வெதும்பி. இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் முப்பது சதவீத யூனிட் மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேசம் சென்றிருக்கிறது.
நான் உங்க கருத்தை எடுத்துக்கிட்டேன் சார். சிட்கோ சீனு சார், அதிமுக ஆட்சியில் வரி உய வரி உயர்த்தாமல் இருந்ததும் திமுக ஆட்சியில் வரி உயர்த்தி இருக்கிறதும் இப்போ மக்கள் இதெல்லாம் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்களே, மக்கள் திமுக ஆட்சியை பற்றி என்ன நினைப்பாங்க?
திமுக ஆட்சி ஒரு நிர்வாகத்திறனற்ற ஆட்சின்னு தான் நினைப்பாங்க, வேற ஒன்றும் நினைக்க மாட்டாங்க சார். இது வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, கடகடன்னு சொல்லணும்னா கூட இப்போ வெளியே வந்து அவங்க கவலை இல்லை சார்.
இல்லை, இந்த உண்மை வெளி வந்துருச்சுல்ல இப்போ. ம்
அவங்க மொத்த மீடியாக்களையும் தன் தன்வசப்படுத்தி கொண்டு கூட்டணியை நம்பி, மக்களை நம்பி திமுக எந்த தேர்தலையும் சந்திக்கவில்லை. இதுவரை திராணியோடு இருந்து இருக்கிற திமுகவாக இருந்திருந்தால் தனியாக மக்களை, அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பத்து மணி நேரம் மின்வெட்டு, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் மூடி, விசைத்தறி எல்லாமே நாசமாக போய் தற்கொலை செய்து கொண்டு மக்கள் செத்தாங்க.
ம்
அரிக்கன் விளக்கில் பழைய காலத்து நிலைமைக்கு வந்தது தமிழ்நாடு, அந்த அளவுக்கு இருந்தது. அம்மா என்ன சொன்னாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, அதுதான் மேனிபெஸ்டோ, அதுதான் உறுதிமொழி. அம்மா என்ன சொன்னாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, மூணு வருஷத்துல இனி எப்போதுமே மின்வெட்டு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றி காட்டுகிறேன் என்று சொல்லி, மின்மிகை மாநிலமாக மாற்றுகிறேன்னு சொல்லி அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு மாத்தினாங்க.
மின்மிகை மாநிலம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல தன்னந்தனியா போட்டாங்க. அந்த திராணி இவர்களுக்கு ஏன் தன்னந்தனியா போட்டாங்க? சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார்கள் மக்களுக்கு. மோடியா லேடியா நிர்வாகத்தில் பிரதமருக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இருந்தாங்க. நாற்பது இது போட்டாங்க. நீங்க என்னமோ நாற்பது வந்தா நாற்பது வந்தா கூட நாற்பது பேர் சேர்த்துங்க, நாற்பது வந்தது இல்லை. சிங்கிள் நாற்பது தொகுதியிலே ரெட்டலையை நிக்க வச்சு முப்பத்தி ஏழு இடத்துல வெற்றி பெற்ற ஒரு இயக்கம் மாபெரும் மக்கள் இயக்கம் அதிமுக. ஆக மூன்றரை லட்சம் கோடி மூன்றரை லட்சம் கோடின்னாங்க. நீங்க இந்த பத்து வருஷத்து கதையை கூட விட்டுருங்க சார். எடப்பாடியாரோட நாலரை வருஷம் ஆட்சியும் இப்ப இருக்கிற இந்த நாலு வருஷத்தை தொற்றுக்கு ஆட்சிக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் தேர்தலை சந்திக்க போறாங்க. அவருக்கு வந்து வருமானமே இல்லை. மூன்றரை லட்சம் கோடி அவர் பொறுப்பேற்கும் போது இருந்தது உண்மை, இல்லை என்று சொல்லவில்லை. அதன் பிறகு அவர் வாங்கிய கடன் விட்டு போகும்போது நாலு லட்சத்து எண்பத்தஞ்சாயிரம் கோடி கடன். இந்த நாலு லட்சத்து எண்பத்தஞ்சாயிரம் கோடி கடன்ல மூன்றைய கழிச்சிங்கன்னா இவர் எவ்வளவு வாங்கியிருக்காருன்னு தெரியும். ஒன்னு இருபத்தஞ்சு வாங்கியிருக்காரு. வருமான இழப்பு எவ்வளவு? ஒன்னரை ஆண்டுகளில் வருமான இழப்பு கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சம் கோடி. அப்ப வெறும் இருபத்தஞ்சாயிரம் கோடி. எந்த திட்டத்தையும் நிறுத்தாமல் இவரும் வெளிநாட்டுக்கு போனாரு. நீங்க எப்படி திட்டங்களை சார் நான் சொல்லுங்க, நீ பஸ்ல ஆயிரம் ரூபா கொடுத்த ஆயிரம் ரூபா கொடுத்தேன் பஸ்ல அனுப்புனேன் பஸ்ல அனுப்புனேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க வந்து ஒரு வீட்டுல இருக்கிற லேடியை பஸ்ல அனுப்பிச்சுட்டு அந்த வீட்டுல இருக்கிற மூணு பேர் மேல எல்லா ஊருக்கும் பஸ் கட்டணத்தை ஏத்திட்டுங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இதே திமுக தூண்டலர் இலவசத்தை இந்த அம்மா கொடுக்குறாங்க, இலவசத்தை கொடுக்குறாங்க, இலவசத்தை நிப்பாட்டணும்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனப்போ chief judge of supreme court Anand என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆடு மாடு கொடுக்கறத பத்தி கேவலப்படுத்தி மக்களை இது பண்றேன்னு சொன்னார். ஆவின் நிர்வாகம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மூடுற கண்டிஷன்ல இருக்கும்போது தான் கறவை மாடுகள் கொடுத்தாங்க. வெண்மை புரட்சி ஏற்பட்டுச்சு, கிராம பொருளாதாரம் மேம்பட்டுச்சு. ஒரு வீட்டுல அந்த அம்மாவுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுத்த அரசாங்கம், ஒரு பொருளாதாரம் உயர்ந்துச்சு, ஆவின் நிர்வாகம் காப்பாற்றப்பட்டுச்சு. தமிழ்நாட்டிலே தத்தளிச்ச ஆவின் நிர்வாகம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தந்து அதிமுக ஆட்சி. ஆடுகள் கொடுத்தான், நாலு ஆடு கொடுத்து ஒரு வருஷம் கழிச்சு போய் பார்த்தா அந்த வீட்டுல வந்து முப்பது ஆடு நிக்குது. பொருளாதார வளர்ச்சி. இதெல்லாம் இலவசம் என்று சொல்லக்கூடாது. சைக்கிள் கொடுத்தது, கணினி கொடுத்தது, எல்லாமே மக்கள் பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள்னு supreme court of C J Anand சொன்னார். ஆனால் இவர்கள் மக்களை எப்பொழுதுமே ஏமாளிகளாக நினைத்து மக்களின் மறதி ஒன்றுதான் இவர்களுக்கு முதலீடு.
நன்
ஆக மரக்காணத்தை மறந்தால் அடுத்து கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியை மறந்தால் இது இன்ஸ்பெக்டர் குத்தன் மறந்தா டிஎஸ்பி, இந்த மாதிரி வர இதெல்லாம் மறந்துடுவாங்க.
கள்ளக்குறிச்சி.
நம்ம வந்துட்டு குடும்பம் என்னவோ பண்ணிக்கலாம்.
நன் நன்றி சார். நன்றி
ஆனால் இருபத்தி ஆறில் விழித்தெழுந்த மக்களும் இவர்களோடு கூட்டணியில் இருக்கிறவர்கள் தொடர்ந்து இருப்பார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய அவமானத்தை தேர்தல் முடிவு வந்த பிறகு சந்திப்பார்கள். அவர்களும் அவர்கள் விட்டு வெளியே வரக்கூடிய நாள் இந்த வரி உயர்வால் மட்டுமே வெளியே வரப்போகிறது. மக்களின் கோபம் வெளிப்படும்.
நன்றி சார். நன்றி சார்.